விரோத கொள்கைகளை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
அதாவது தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலாளர் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கு.
மோடி அரசு, ஒன்றிய அரசு, வெல்லட்டும், சிறக்கட்டும்,
ஆனா இங்க இருக்கிற காவல்துறை வந்து சாதாரணமா நம்ம முன்னாடி வரைக்கும் விடுவாங்க. அந்த முகப்புல
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் ரயில் மறியல் போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க சிஐடியு சங்கத்தினர். இந்த மறியல் போராட்டம் வந்து அஹ், ஒன்றிய பாஜக அரசு யூனியன் கவர்மெண்ட்டை எதிர்த்து, மோடியை எதிர்த்து பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட போயிட்டு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, என்ன மாதிரி போராட்டம் இது, எதுக்காக போராட்டம், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க பார்க்கலாம் எல்லாத்தையும்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றிய ஒன்றிய மோடி அரசை கண்டித்து இன்றைய தினம் இந்திய தேசம் முழுவதும் வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. இது என்ன விஷயம் சொன்னா ரொம்ப வேதனையான விஷயம். இது வெள்ளக்கால காலத்துல போராடி பெற்ற உரிமைகளையும் சட்டங்களையும் மோடி அரசு இன்றைக்கு சட்ட நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றிவிட்டது. அதனை கண்டித்து தான் நடைபெறுகிறது. தொழிலாளருடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும். முதலாளிகளுக்கு ஆதரவாக, கார்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக பிஜேபி அரசு, மோடி அரசு செயல்படுகிறது என்பதை கண்டித்து தான் இன்றைய தினம் இந்தியா முழுவதும் தொழிலாளர் அனைத்து தொழிலாளர்களும் கிட்டத்தட்ட இருபது கோடி இருபது கோடி தொழிலாளர்கள் போராட்டத்தில் பங்கேற்கிறார்கள். நேருதுரை ஏஐடிசி மாநில பொருளாளர்.
இங்கு பன்னெண்டாம் தேதி அனைத்து தொழிற்சங்க சார்பாக வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். இப்ப வேலை நிறுத்தம் நல்லபடியா நடந்து கொண்டிருக்கு.
மோடி அரசை கண்டித்து தொழிலாளர் சட்டம் இருபத்தி ஏழா இருந்ததை நான்கா வகுத்தனால தொழிலாளர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமாக இந்த வேலை நிறுத்தம் நடக்கிறது. இந்த மோடி அரசு வந்ததுல இருந்து தொழிலாளர்களை ரொம்ப வஞ்சிக்கக்கூடிய விஷயமாக சட்ட திருத்தங்களை திருத்தி தொழிலாளர்களை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க. அதை கண்டிச்சு இந்த வேலை நிறுத்தம் நல்லபடியாக புரட்சிகரமாக நடந்து கொண்டே இருக்கு.
போராட்டம் பண்றீங்க, இதுக்கு அடுத்த கட்டம் என்ன எடுத்துட்டு போவீங்க?
இந்த போராட்டம் வந்து பெரியார் சிலையிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரை போய் ரயில் மறியல் பண்ண போறோம். இதுக்கும் மோடி அரசாங்கம் செவி சாக்கலைன்னா அடுத்த கட்ட போராட்டம் தலைமை முடிவு பண்ணும். அனைத்து சங்க தலைமையும் சேர்ந்து முடிவு பண்ணும்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர்களை கொத்தடிமையாக்கும் தொழிலாளர் சட்ட தொகுப்பை திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொல்லி வேலை நிறுத்தம். இந்திய நாட்டின் விவசாயத்தை அந்நிய நாட்டு கம்பெனிகளுக்கு அடகு வைக்கும் சட்டமான வேலை சீர்திருத்த சட்டத்தை விட்டு ஒன்றிய அரசு மோடி அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ரயில் மறியல் போராட்டம் தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் மோடி அரசு நடக்கும் தொழிலாளர் விவசாயி இணைந்து நடக்கும் போராட்டம். அனைத்து சங்க போராட்டம். குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் வழங்க கேட்டு வேலை நிறுத்த போராட்டம். எட்டு மணி நேர வேலையை, குறைந்தபட்ச சம்பளத்தை, போனஸ் குறைந்த உரிமையை, சங்கம் சேரும் உரிமையை, சங்கம் அமைக்கும் உரிமையை.
நிதி அமைச்சர் நிர்மலாவே, நிதி அமைச்சர் நிர்மலாவே, தமிழகத்தை சேர்ந்த நிதி அமைச்சரே, தமிழகத்தை சேர்ந்த நிதி அமைச்சரே, ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதி பங்கீடுகள் இல்லாதது நிதி பங்கீடுகள் இல்லாதது நியாயம்தானா நியாயம்தானா? ஒன்றிய அரசு, மோடி அரசு, அரசு, மோடி அரசு அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. பெட்ரோல் விலையை குறைத்திடு, டீசல் விலையை குறைத்திடு, கேஸ் விலையை குறைத்திடு. மின்சார சட்ட திருத்தத்தை, மின்சார சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில், ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில் அந்நிய முதலீடு நூறு சதவீதத்தை, அந்நிய முதலீடு நூறு சதவீதத்தை அனுமதித்ததை கண்டிக்கின்றோம்.
ரயில் மறியல் போர், ரயில் மறியல் போர். மோடி அரசை கண்டித்தோம், மோசடி அரசை கண்டித்தோம். தொழிலாளர் சட்ட தொகுப்பை திரும்ப பெறு என்று சொல்லி ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். ரயில் மறியல் போராட்டம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். துண்டாம் தொழிலும் துப்பாக்கி சூடும், துண்டாம் தொழிலும் துப்பாக்கி சூடும். கந்தவன் மேலே தொழிலாளி, கந்தவன் மேலே தொழிலாளி. மோடி அரசு, மோடி அரசு, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். துண்டாம் மறியும் துப்பாக்கி சூடும், துண்டாம் மறியும் துப்பாக்கி சூடும். மோடி அரசு, மோடி அரசு, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மோடி அரசு, மோடி அரசு, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். துண்டாம் மறியும் துப்பாக்கி
தொழிலாளர் மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. எல்லா சட்டங்களையும் திரும்ப பெறு. மோடி அரசு, மோடி அரசு, தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெறு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அதாவது தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலாளர் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கு. ஆனா இங்க இருக்கிற காவல்துறை வந்து சாதாரணமா அந்த முன்னாடி வரைக்கும் விடுவாங்க. அந்த முகப்பு அதற்கு கூட அனுமதி இல்லாமல் இது வந்து.
விவசாயிகள் இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டம், ஒன்றிய அரசு அலுவலகம் முன்பாக மறியல் போராட்டம் என்று கைதாகி இருக்கிறார்கள். வங்கிகள் முழு அடைப்பு, எல்ஐசி முழு அடைப்பு, பொதுத்துறை நிறுவனமான பிஹெச்எல் முழு அடைப்பு என்று பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் அடைப்பு செய்திருக்கிறார்கள். ஆட்டோக்கள் ஓடவில்லை, பேருந்து தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லவில்லை என்ற அளவிலே இந்த போராட்டம் மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றிய மோடி அரசு தொழிலாளர் விரோத சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் எப்படி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற பெண் எம்பிக்கள் மோடியை மறித்தார்களோ அது போன்ற ஒரு போராட்டத்தை நாடு முழுவதும் தொழிலாளர்களும் விவசாயிகளுமாக மோடி போகிற பக்கெல்லாம் மறித்து இந்த சட்ட தொகுப்பை திரும்ப பெறுகிற வரை இந்த போராட்டத்தை தொடருவார்கள். இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். திருச்சி திருப்புமுனையாக அமைந்திருக்கிறது இந்த போராட்டத்திற்கு. இது இந்தியாவிற்கே திருப்புமுனை என்பதை உணர்ந்து இந்த மோடி அரசு செயல்பட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். ஏஐடி மாநில நிர்வாக குழு.
மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர்.
மறியல் போர்.
இந்திய நாடு முழுவதும் மத்திய மோடி அரசாங்கம் தொழிலாளர் சட்ட தொகுப்பு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தொழிலாளர் இருந்த நிலையில் கொத்தடிமை ஆக்கக்கூடிய வகையில கார்பரேட் முதலாளிகளுடைய லாபம் சம்பாதிப்பதற்காக சட்டத்தை திருத்தியிருக்காங்க. இந்த சட்ட திருத்தத்தின்படி இனிமேல் தொழிற்சங்கம் அமைக்க முடியாது, எட்டு மணி நேரம் வேலை கிடையாது, குறைந்தபட்ச சம்பளம் போன கிடையாது, கொத்தடிமைகளாக தொழிலாளர் ஆக்கக்கூடிய அந்த சட்ட தொகுப்பை எதிர்த்தும் விவசாயிகளுடைய விலை சீர்திருத்தம், நூறு நாள் திட்டத்துக்கு பெயர் மாற்றம் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இந்திய நாடு முழுவதும் அனைத்து மத்திய தொழிற்சங்க விவசாய கூட்டங்கள் இணைந்து மறியல் போராட்டம். திருச்சியில இன்றைய தினம் ரயில் மறியல் போராட்டம் போலீசாருடைய கடுமையான தடையை மீறி ரயில் தண்டவாளத்திற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான நம்ம அனைத்து
இந்த மோடி அரசை கண்டித்து பொருளாதார விரோத சட்டத்தை எதிர்த்து எதிர்த்து நடை கொடுக்க நினைக்கின்ற மோடி அரசாங்கத்தை கண்டித்து இந்த ரயில் மறியல் போராட்டமானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சில அசம்பாவிதங்கள் நடந்தாலும் ரயில் மறியல் என்பது ரயிலை மறிப்பது தான் ரயில் மறியல். ரோட்ல நின்று மறிச்சா ரயில் மறியல் இல்லை. அது போலீஸ் எப்போ ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
மத்திய தொழிற்சங்கங்கள் அறிவித்த அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்ற வகையில் திருச்சியில் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பெரியார் சிலையிலிருந்து ரயில் ரயில்வே ஜங்ஷன் ரயில்வே போராட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனுடைய நோக்கம் பன்னெண்டு ஆண்டு காலமாக நமது மோடி அவர்கள் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்று அனைத்தையும் விட்டுவிட்டு இன்று கடைசியாக இருக்கின்ற தமிழ்நாட்டை என்ன விற்பது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு சரியான முறையில் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் ஓரணியில் தமிழ்நாடு என்று எங்களுடைய திமுகவுடைய தலைவர் தளபதி தலைமையில் ஒன்றிருந்து ஒன்றிருந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நாம் மோடிக்கு சரியான பாக பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இருநூறு தொகுதி மேல் வென்று மீண்டும் திராவிட நாயகன், சமத்துவ நாயகன் எங்கள் தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் ஆக்குவோம் என்று இந்த போராட்ட போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் அறைகூவலை விடுத்து விடுக்கிறோம். நன்றி.
தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின்.
குலசேகரன்.
கீழே உட்காருங்க.
கீழே.
கீழே.
மோடி அரசு, மோசடி அரசு.